Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக ஜூஸியாக இன்றைக்கி வந்து 1 கப் ரவையில் நம்ம வந்து குழி பணியாரம் செய்ய போகிறோம். அந்த ரவா கூட நம்ம வந்து தயிரும் வந்து சேர்க்க போகிறோம். இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே ஜூஸியாக இருக்கும், எம்மியாக இருக்கும். நீங்களும் வந்து மறக்காமல் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இந்த ரவா குழி பணியாரம் எப்படி செய்யலான்றது நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி செய்யலான்றது நம்ம பார்த்துடலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பவுல் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பவுலில் பார்த்திங்கன்னா நான் வந்து 1 கப் வந்து ரவா வந்து சேர்த்துக்கிறேன். இது கூட 1 கப் வந்து தயிர் வந்து சேர்க்க போகிறோம். தயிர் வந்து சேர்த்து செய்கிறதுனால ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா 1 கப்பு தான் கரெக்டாக எடுத்திருக்கேன். இப்போது இந்த தயிரை வந்து நம்ம இதோட சேர்த்துட்டு இது கூட நம்ம வந்து இஞ்சி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் வந்து சேர்த்துடலாங்க. இப்போ பச்சை மிளகாய் வந்து சேர்த்துருக்கேன். அதாவது சிகப்பு பச்சை மிளகா, அதாவது பச்சை பச்சை மிளகாய் தான் சேர்த்துருக்கேன். ரெண்டுமே பச்சை மிளகாய் தாங்க. இப்போ கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துட்டு நம்ம வந்து அடுத்து வந்து ஜீரகம் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்கிற பொருள் எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணி நம்ம வந்து ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதனால் நான் வந்து ரவா எடுத்துலையே அந்த கப்லேயே வந்து ஒரு 1/4 கப் வந்து தண்ணி எடுத்திருக்கேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் வந்து பேக்கிங் சோடா தான் வந்து சேர்த்துருக்கேன். விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவும் வந்து கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாதுங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இது மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு 15 நிமிஷம் அப்படியே வந்து நம்ம ஊற வச்சிடணும். ஒரு ஃபேன் ஒன்று வச்சுட்டு அதை ஹீட் பண்ணிவிட்டு ஒரு 3 டீஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துடலாங்க. இப்போ இந்த ஜீரகத்து கூட நம்ம வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்க போகிறோம். இப்போ இந்த சோம்பும் ஜீரகமும் வந்து இதமான சூட்டில் நல்லா வந்து கலர் மாறாமல் நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. அதாவது நல்லா வாசனை வர அந்த பக்குவத்தில் நம்ம வந்து இது நல்லா வறுத்துக்கணுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வறுத்துட்டு இது கூட வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து நம்ம மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் வந்து தனியாத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் பெப்பர் தூள், 1 டீஸ்பூன் வந்து சாட் மசாலா வந்து சேர்த்துருக்கேன். டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேங்க. இப்போது இதமான சூட்டில் தான் நம்ம வந்து இந்த மசாலாவையும் நல்லா வறுத்துக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து தீஞ்சு போகாத அளவுக்கு நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கணுங்க. இது வறுக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து கமகமன்னு வாசனை வரும். அந்த ஸ்டேஜுக்கு வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ நல்லா வந்து நம்ம நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்து நம்ம அரைக்க போகிறோம். ஒரு உரலில் போட்டுட்டு நல்லா சூடாக இருக்கும்போது நல்லா வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா நைஸாக வந்து அரைஞ்சி வரும். நமக்கு மிக்சியெல்லாம் தேவையில்லை. இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து பவுட்ரு போல் நல்லா பட்டு போல் சூப்பராக நல்லா அரைஞ்சி வந்திருக்கு. நம்ம சூட்லேயே அரைச்சோம் அப்படின்னா இந்த பக்குவத்தில் நல்லா அரைஞ்சி சூப்பராக எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த ஒரு பவுலில் வந்து நான் மாற்றிக்கிறேன். இந்த பவுடர் பார்த்திங்கன்னா இந்த சீரக பொடி வந்து பார்த்திங்கன்னா இந்த மசாலா நமக்கு இந்த குழிப்பணியாரத்தில் தொட்டு சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது அப்படியே வந்து சாப்பிட போகிறதில்ல. இது கூட நம்ம வந்து இன்னும் ஒரு பொருள் வந்து சேர்க்க போகிறோம். அது வந்து நான் வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து வந்து நம்ம வந்து குழிப்பணியாரத்தை ரெடி பண்ணிடலாம். இப்போ வந்து குழிப்பணியார சட்டி வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் பட்டர் வந்து சேர்த்துட்டு எல்லா இடத்துலையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
எல்லா இடத்துலையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா இதமான சூட்டில் வச்சுட்டு நம்ம வந்து ஊற வச்சுருக்கோமில்ல, ஒரு 15 நிமிஷம் நான் வந்து அப்படியே வந்து ஊற வச்சுருக்கேன். அந்த ரவா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நல்லா வந்து ஊறி இருக்கும். இதை வந்து நம்ம வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு கரண்டியை நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஊற்றி வச்சுட்டு நம்ம வந்து அதை வந்து நம்ம மூடி போட்டு தான் நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். இப்போ நம்ம மாவை எல்லாத்தையும் இது கூட ஊற்றி எடுத்துட்டோங்க. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம வந்து நெய் இல்லைன்னா எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து நெய் தான் வந்து லைட்டாக வந்து சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் இருந்தால் கூட நல்லா துவனையாக விட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் கூட நல்லா எண்ணெயை விட்டு நல்லா சிம்மில் வச்சு வேக வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சுருங்க. இப்போ நம்ம இதை மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு மேலேயும் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு, கீழே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டு நல்லா ப்ரௌன் கலரில் வந்திருக்குங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு குழி பணியாரத்தையும் நம்ம திருப்பி விட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதமான சூட்டில் தான் வேகணும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்க அப்படின்னா கலர் வந்து நமக்கு மாறிடும், ரொம்ப தீஞ்சு போன மாதிரி ஆயிருங்க. இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ரெண்டு பக்கமும் வந்து வெந்து வந்துட்டு இப்போ வந்து நம்ம ஒரு பிளேட்டில் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கப்பில் வந்து நான் தயிர் வச்சுருக்கேன். இந்த தயிரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் வந்து சர்க்கரை, கொஞ்சமாக தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இதோட காம்பினேஷன் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அப்படியே கூட தொட்டு சாப்பிட்லாம். நான் வந்து தொட்டு சாப்பிட போகிறது இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த தயிரை வந்து நம்ம சர்க்கரையும் உப்பு சேர்த்துருக்கேன். இந்த குழிப்பணியாரத்தோட நம்ம வந்து இந்த தயிரை வந்து நம்ம நல்லா வந்து துவனையை வந்து மேலாக்க நல்லா விட்டுட்டு அதுக்கு மேலே நாம் சேர்க்க போகிற பொருள் பார்த்திங்கன்னா நம்ம சீரக மசாலா வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லை, அதாவது சாட் மசாலா, நம்ம வந்து அந்த மிளகாய்த்தூள், அதை தனியாத்தூள்லாம் போட்டு நல்லா உப்பு போட்டு நல்லா பொடிச்சு வச்சுருக்கோம்ல, அந்த மசாலா வந்து இது மேலே வந்து நம்ம தூவ போகிறோம். இப்போ தயிர் வந்து சேர்த்து முடிச்சாச்சு. இப்போ அந்த மசாலா வந்து இது மேலாக்க நம்ம சேர்த்துட்டு அடுத்து திரும்ப ஒரு லேயர் வந்து நம்ம தயிர் சேர்த்துட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம மசாலா தூவி சாப்பிட்டோம். அப்பா செம்ம அட்டகாசமாக இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 10 டு அதாவது ஒரு 5 டு ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஜூஸியாக இருக்குங்க. இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். நீங்கள் வேணால் செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த குழி பணியாரன்றதை நீங்கள் திரும்ப திரும்ப செஞ்சு சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு வந்து டேஸ்டியாக இருக்குங்க. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா. இப்போ இந்த தயிர் மேலே அந்த மசாலா, அந்த மசாலுக்கு மேலே அந்த தயிர், அதுக்கப்புறம் அந்த மசாலா, இந்த போல் நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு 2 ஈடாக நம்ம வந்து சேர்த்துட்டு இதை ஊற வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா செம்மையாக இருக்கும். நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்களேன் அப்படி சொல்லுவீங்க. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு அப்புறமா என்கிட்ட வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்றது நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 5 to ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டேன். நல்லா ஜூஸியாக அந்த தயிரெல்லாம் நல்லா இறங்கி நமக்கு அதில் பச்சை மிளகாய், இஞ்சி சேர்த்துருக்கோம், அப்புறம் வந்து மிளகாய் தூள், தனியாத்தூள் நிறைய சேர்த்துருக்கோம், உப்பு, சர்க்கரை, தயிர், அதாவது ரவா எல்லாமே இருக்குது தெரியுங்களா. இப்போ இதெல்லாம் வந்து ஒரு 5 to 10 நிமிஷம் நல்லா ஊறிட்டு இப்போ நான் எடுத்து சாப்பிட்டு பார்க்குறேன். அப்பா செம்ம அட்டகாசமாக இருக்குங்க. நீங்கள் மறக்காமல் இதை ட்ரை பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்களாவே அம்மா நீங்கள் அன்றைக்கி ஒன்று செஞ்சிங்களே அதை செஞ்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கேட்பாங்க. நீங்களும் வந்து நல்லா சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு அந்த டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. மறக்காமல் இதை செஞ்சு பாருங்கள். இப்போது இந்த குழிப்பணியாரம் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக ஈவினிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு வந்து எம்மியாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இது கூட கொஞ்சமாக வந்து அந்த மசாலாவை தூவிட்டு அப்படி சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட நம்ம வந்து புதினா சட்னி கூட வச்சு சாப்பிட்லாம். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு இன்றைக்கி ரொம்பவே அட்டகாசமாக ரொம்ப சூப்பராக இன்றைக்கி குழி பணியாரம் வந்து செஞ்சுட்டேன். இந்த குழி பணியாரம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஜூஸியாக, கிறிஸ்பியாக, எம்மியாக அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்குதுங்க. மறக்காமல் நீங்களும் வந்து இதே மெத்தடில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஜூஸியாக இருக்குது, ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. பார்த்தாலே தெரியுது உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து சாப்பிடணும் போல் இருக்குன்றது. நான் பார்த்தீங்கன்னா இது செஞ்ச உடனே என்னோடய குழந்தைங்க எல்லாமே காலி பண்ணிட்டாங்க. இது டெம்ப்ளேட் எடுக்க கூட விடலைங்க. அந்த வீடியோ போடுறதுக்குள்ளேயே மடுக்கு மடுக்குன்னு எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து டேஸ்டியாக இருக்குங்க. மறக்காமல் நீங்களும் வந்து இந்த குழி பணியாரத்தை வந்து செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.